வாவ் என்ன பாவம் காத்திருக்காங்களோ தெரியாத நல்ல நபர் பார்வது என்ன தெரியாது அந்த பொம்பளை மட்டும் தெரியும் பாரு ஏ இருந்தா பெரிய ஏறவன் எந்திரம் திரிக்கிட்டு போறாரு மயிரு மேனா எங்க போய் மலையில ஏற பாக்குறேன் பாரு இங்கே குத்துக்கெல்லாம் ஒருத்தர் நிற்கிறேன் சோம்பு சீதனம் வைக்கிற மாதிரி எனக்கு தெரியல இங்கே கல்லுக்கே போகிறேன் பாரு ஐயே அவன் எங்கே இருந்தாலும் முண்டை வாடகை எடுத்துகிட்டு வருவான்டி கண்ணு தெரியாத வருங்க கண்ணு அதே இந்த மைக்க கூட இப்படி வைப்பாரா அதை கவ்வுறியான் பாரு வாங்க ப்ரோ அவள் ஊர் பசம் மறைக்கிறேன் ஐயா நான் இங்கே இருக்குங்க மணிகண்டன் இல்லை மொத்த மணி அங்கே கொண்டு போ மணிகண்டன் கிடையாது அவன் தான் நான் கக்கிறவன்

வேலை இருக்கா இவனா கூட வேலை விட்டு போங்க என்னது அண்ணன் மருதமணி அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக பொன்னாடி போத்து கௌரவத்துறாரு சரி விடு கையில கொடுங்கயா ஊராட்சி மன்ற துணை தலைவிக்கு நிக்க வைக்கலாம் பாக்குறியா அவளை கிளர்க்க கூட சேக்க விட மாட்டேன் எனக்கு 200 ரூபாய் கொடுக்கலையா போய் உனக்கு பாடி எடுத்து தர சொல்றேன் மூஞ்சி வள வேறக்குது எதை போட்டே ராணி வா ஏடிஎம் கூட போடு எங்க ஏடிஎம்ல போட சொன்னா என்னடி பெட்ரூமுக்குலயே வைக்கிற ஆமாங்க நான் எப்பவும் இங்க வச்சி தங்கை பழக்கம் முதல்ல எல்லாம் இங்க குதிக்கிடி தெரிஞ்சேன் இப்ப ராதா இல்லப்பா

அவ்வளோதான் விதி எங்களுக்கெல்லாம் பண்ணா விழாக்கம் டியா அவர் ஊராட்சி மன்ற தலைவர் மட்டுமா போய் உயிரில் போய் கேட்டு வரையா ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் படாராப்பட்டி கிராமத்தாரர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சுற்று வட்டாரத்துக்கு வருது நம்மளுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் நன்றி என்று சொல்லடா கெளுத்தி முண்ட கெழுத்தியின் வா அண்ணனமோ சொல்ல வருதுன்னே அண்ணே சாச்சுடா என்டா சாருடா நீ சொல்ல கெளத்துக்கு அடுத்து என்னன்னு கெழுத்து

கண்டுகரு தலைவா தலைவ தலைவா இந்த போதாமு நாடம்பேத வந்தவர் யாராச்சா

சித்தி <laughs> மகளை <laughs> <laughs> <laughs>

எதுக்குங்க மாத்திரை போட்டு என்ன பண்ண போறாப்ல பண்ணே நீ குரோகார மாதிரி செய்ய செய்யப் போற அஜித் குமார் ஐயோ சிப்பி பாரு நாய் பப்பி நாய்ல எனப்பறக்கம் செய்யுது அதுல ஆன்குட்டி எனக்கு பாடா என்ன அய்யோ கொடுத்து வச்சேன் காசு கொடுக்கற தலைவா உண்மையிலேயே மேலே மாத்திரை போட்டானா

நான் பஸ் போனும் முதல்ல சீட்டை குளிக்க போடுங்க யார் வருதுன்னு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் ஐயா இந்த நாடகம் பேசுனது யார் யா ஊவா காச்சா ஐயா வர்றீங்களா இல்ல கொலக்கஸ்ல உள்ள போறீங்க யார் கெடாரி வாங்க ப்ரோ கெடாரி பட்டி கெடாரி பட்டியே உள்ள போகுது மொத்தம் நீ எப்படி என்ன கொன்று வைப்ப கொலக்கஸ்ல போறா ஐயா வெளியூர் காரங்கள ஓடி இருக்கா bro சாத்தி சொல்ல சொல்லுவாங்க அஜித் குமார் நான் இருக்கும்போது உங்களை கொல்ல முடியுமா ஏங்க எங்க நான் இருக்கும்போது உங்களை கொல்ல முடியுமா